ஏரிக்குள் இறங்கி ஏரியை கடந்து சென்றார் ஏரி கலங்கிவிட்டது அத்துடன் ஏரியின் கீழ்ப்பகுதியில் இருந்த சகதியும் மேலே வந்து நீரை அசுத்தப்படுத்தி பார்ப்பதற்கே உபயோகமற்றதாக காட்சியளித்தது இந்த கலங்கிய நீர் எப்படி குடிப்பதற்கு பயன்படும் இதை எப்படி குருவிற்கு கொண்டு போய் கொடுப்பது என்று தண்ணீர் இல்லாமல் திரும்பிவிட்டார் சீடர் அத்துடன் தன் குருவிடமும் அதை தெரிவித்தார் ஒரு மணி நேரம் சென்ற பிறகு புத்தர் தன்னுடைய சீடரை மீண்டும் ஏரிக்கு சென்று வர பணித்தார் நீர் நிலை அருகே சென்று சீடர் பார்த்தார் இப்போது நீர் தெளிந்திருந்தது சகதி நீரின் அடியில் சென்று பதிந்திருந்தது ஒரு பானையில் தண்ணீரை முகர்ந்து கொண்டு சீடர் புத்தரிடம் திரும்பினார் புத்தர் தண்ணீரை பார்த்தார் சீடரையும் பார்த்தார் பிறகு மெல்லிய குரலில் கேட்டார் தண்ணீர் சுத்தமாவதற்கு என்ன செய்தாய் நான் ஒன்றும் செய்யவில்லை சுவாமி அதை அப்படியே விட்டுவிட்டு வந்தேன் அது தானாகவே சுத்தமாயிற்று நீ அதை அதன் போக்கிலேயே விட்டாய் அது தானாகவே சுத்தமாயிற்று அத்துடன் உனக்கு தெளிந்த நீரும் கிடைத்தது இல்லையா ஆமாம் சுவாமி நம் மனதும் அப்படிப்பட்டதுதான் மனம் குழப்பத்தில் இருக்கும்போது நாம் ஒன்றும் செய்ய வேண்டாம் அதை அப்படியே விட்டுவிட வேண்டும் சிறிது கால அவகாசம் கொடுக்க வேண்டும் அது தனக்குத்தானே சரியாகிவிடும் நாம் எந்த வித முயற்சியும் செய்ய வேண்டாம் மனதை சமாதானப்படுத்தும் விதத்தை பற்றி சிந்திக்கவும் வேண்டாம் அது அமைதியாகிவிடும் அது தன்னிச்சையாக நடக்கும் நம்முடைய முயற்சி இன்றியே அது நடக்கும் மன அமைதி என்பது இயலாத செயல் அல்ல இயலும் செயலே அதற்கு நம் பங்கு எதுவும் தேவையில்லை நன்றி